நம்ம மகாபலிபுரம் இருக்குல்ல, அங்கே நீங்கள் போனீங்கனாலே தெரியும், ரோட்டு மேலே ஒரு பத்து கடை இருக்குன்னா ஒரு எட்டு கடை சிற்பிகளோட கடையாக இருக்கும். அந்தளவுக்கு மகாபலிபுரம் போனாலே சிற்பங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களால் பார்க்க முடியுங்க. சிற்பிகள் புடை சூழ்ந்த பகுதியாக மகாபலிபுரம் இருக்கும். இப்போ ஒரு பெரிய சுவாமி சிலை ஒன்று தேவைப்படுது அப்படின்னா இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க கூட தேடி வர இடமா நம்ம மகாபலிபுரம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட மகாபலிபுரத்துக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வருதுங்க. என்னன்னா, ஒரு பெரிய சிவலிங்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன யூனிக்கான ஃபீச்சர் இருக்கணுமாமா, சிங்கிள் ஸ்டோனு, அதாவது ஒரே கல்லில் அந்த பிரம்மாண்ட சிவலிங்கம் இருக்கணும்னு கேட்குறாங்க. நம்ம ஆளுங்க தான் எதை கேட்டாலும் இம்பாசிபிள்னு சொல்லவே மாட்டோமே, கலையில் ஊறுறவங்களாச்சும் நம்ம. உடனே அந்த ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய இந்த ஒரே கல்லிலான சிவலிங்கம்னா அது இந்த லிங்கம் தான். எவ்வளோ பெரிய பெருமை தமிழர்கள் நமக்கு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஆனால் என்ன ஒரே ஒரு மன அதிருப்திக்குள்ளான விஷயம், அந்த லிங்கம் நம்ம கிட்டே இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அடி உயரங்க, இரநூத்தி பத்து டன் எடை. அந்த ஒரே கல்லிலான சிவலிங்கம் சொன்ன பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சர் இதுதான். இந்த லிங்கம் தமிழ்நாட்டில் இருக்க கோயிலில் பிரதிஷ்டை பண்ணப்பட போகிறது கிடையாது. பீகாரோட கேசரியா நகர் இருக்குல்ல, அங்கே விராத் ராமாயணா அப்படின்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலில் தான் இந்த சிலை நிறுவப்பட போகுது. இந்த சிலையை சாலை மார்க்கமாக தான் கொண்டு போனாங்க. ஏன்னா இவ்வளோ வெயிட் ஆச்சு, வேற எங்கேருந்து கொண்டு போக முடியும்? சாலை மார்க்கமாக கொண்டு போகிறாங்க. பெரிய கண்டெய்னர் மாதிரி ஒரு வெஹிக்கிளை கொண்டு வந்து அதில் ஏற்றி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சாலை முழுக்க மக்கள் இதை பார்க்கும் போதெல்லாம் எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அரஹர மகாதேவன் எல்லாரும் முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சாலையில் இந்த வண்டி போக போக அதை பார்த்து எந்த அளவுக்கு நடந்துட்டு இருந்துச்சுங்க. அது எங்க பீகார் போய் ஒரு வழியாக அந்த சிலை அடைஞ்சிருச்சு. அங்கே அந்த சிலையை இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருந்த பக்தர்களை நீங்கள் பார்க்கணுமே, எல்லாரும் சிவகோஷத்தை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமே பாசிட்டிவ் வைப் அப்படி தொற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சின்னதாக ஒரு சிவலிங்கத்தை பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சிவன் சார்ந்த ஈர்ப்பு பெருசாகும். இந்த அளவுக்கு பிரம்மாண்ட ஒரு சிவனை அவங்க அந்த வாகனத்துல வரும்போதே வச்சு பார்க்கும்போது எப்படி இருந்திருக்க யோசிச்சு பாருங்க.